அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதின முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன். சலாவாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. புனித ரமலான் நோன்பு இருபத்தி ஏழு ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும்ம வஃபிர் ஹஸ்ஸி ஃபீஹி மினன் நவஃபில் வ அக்ரிம்னி பி இன்ஜாகில் ஹவாயிஜி வல் மஷாயில் வ குர்பி வசீலதி இலைக மின் பைனில் வசாயில் யா மல்லா யுக்ரிமுஹு இல்ஹாஹுல் முலஹீன் பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், அருளாளர்களிலெல்லாம் பேரருளாளா, புனிதமிக்க இம்மாதத்தில் கடமையாக்கப்பட்டுள்ளவற்றிற்கும் மேலதிகமான நஃபிலான நற்செயல்களின் பால் என் ஆர்வத்தை உன் பேரருளால் மிகுதப்படுத்துவாயாக. மன்றாடுவோரின் மன்றாட்டங்களை சோர்வடையச் செய்யாதவனே, என் நாட்டங்களும் தேட்டங்களும் நிறைவேறச் செய்வதன் மூலமும் வசீலாக்களிடையே என் வசீலாவை உனக்கு நெருக்கமாக்கி விடுவதன் மூலம் என்னை கண்ணியப்படுத்தி அருள்வாயாக. வசல்லல்லாஹு தஆலா அலா ஹைரி ஹல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யதின முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன். அல்லாஹ்வின் வாழ்த்துதலும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொளியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க உம் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக தூயவன். அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானவை.